சங்கிகளை தவிர்த்து அனைவரும் சமம், அனைவரும் ஒரு தாய் மக்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற அரசு இது மக்களாட்சி. கல்யாண சுந்தரம், பவானி சங்கர் என்ற இரு நீதிபதிகள் அடங்கிய நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பில் மீண்டும் அதையே உறுதி செய்து ஏற்கனவே 100 ஆண்டுகளுக்கு மேலாக ஏற்றப்பட்ட இடத்திலேயே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இந்த அரசை பொறுத்தளவில் சட்டத்தை மதிக்கின்ற அரசு, இந்த அரசை பொறுத்தளவில் பக்தர்கள் நலன் காக்கின்ற அரசு, இந்த அரசை பொறுத்தளவில் அனைவரும் சமம், அனைவரும் ஒரு தாய் மக்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற அரசு. அந்த வகையில்தான் நீதிமன்ற தீர்ப்பு ஏற்கனவே இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன உத்தரவிட்டிருக்கின்றதோ அந்த உத்தரவை செயல்படுத்துகின்ற, சட்டத்தின் ஆட்சி நடத்துகின்ற, சட்டத்திற்கு சிறிதும் களங்கம் ஏற்படாமல் சட்ட பாதுகாப்பு தருகின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற நடவடிக்கை இன்றைக்கு சங்கிகளை தவிர்த்து உலகத்திற்கே நாள் குறித்து கொடுக்கின்ற குடமுழுக்கிற்கு ராஜா பட்டர் இதை ஆதரித்திருக்கின்றார். உலகத்திற்கே குடமுழுக்குக்கு நாள் குறித்து கொடுக்கின்ற அன்பிற்கினிய பிச்சை குருக்கள் இதை ஆதரித்திருக்கின்றார். உலகத்திற்கே குடமுழுக்கிற்கு நாள் குறித்து கொடுக்கின்ற செல்வபட்டர் இதை ஆதரித்திருக்கின்றார். ஆன்மீகவாதிகள், இறையன்பர்கள் ஒட்டுமொத்தமாக இதற்கு முழு அளவு ஆதரவு தந்திருக்கின்றார்கள். ஆகவே இது மக்களாட்சி, மக்களுக்கான ஆட்சி. மக்களுடைய எண்ணங்கள், மக்களுடைய எண்ணங்கள், மக்களுடைய சிந்தனைகளுக்கு செயல்வடிவம் கொடுப்பார் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள்.